ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம தக்காளி தொக்கு செய்கிறது பார்க்கலாம். பற்ற வச்சு வாணல் வச்சுக்கலாம். வாணல் காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும், கலர் சேஞ்ச் ஆகட்டும். கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு ஆறு தக்காளி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டது நீங்கள் சேர்த்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ வந்து நிறைய பேர் வந்து மாலை போட்டிருப்பாங்க, கோயிலுக்கு போவாங்க. அவங்களுக்கெல்லாம் இது வந்து கொடுத்து அனுப்பலாம். கல் உப்பு போட்டுக்கிறேன், வதங்கட்டும். இது நல்லா எண்ணெய் நிறையா சேர்த்து நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வாரம் இருந்தாலும் தாங்கும், நல்லாவும் இருக்கும். அந்த கிளைமேட்டுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா புளிப்பாக காரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு கொடுத்து அனுப்புங்க. சப்பாத்தி செஞ்சு அது கொடுத்து அனுப்பலாம். மூடி விடுங்க, நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிகிற டைமில் நல்லா வதங்கிடுச்சு. கார மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. தனித்தூளுன்னு சொல்லலாம், காரத்தூளும் சொல்லலாம், எது வேணால் சேர்த்துக்கலாம். ரெண்டும் ஒன்று தான். நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ சொல்லிக்கோங்க. அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாமிமார்களுக்கு செஞ்சு கொடுத்து அனுப்புங்கள். இதை நீங்கள் கூட செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு வாரம் பத்து நாள் கூட வச்சுக்கலாம். செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.